ஆனால் ஷூட்டிங் கிளம்பும் போதே நான் கொடைக்கானல் வரேன், வந்து ஷூட்டிங்காக வரேன் அப்படின்னு சொல்கிறது, அங்கே யாரும் வராதிங்க அப்படின்னு சொல்கிறதுலாம் என்ன அர்த்தம்னா, நீங்கள் எல்லாம் அங்கேயே வந்துடுங்கன்றது தான் பொருள். எல்லாரும் அங்கே வந்துடுங்க அப்படின்றது தான் பொருள். இதுக்கு முன்னாடி எத்தனை ஷூட்டிங் போயிருக்கிறாரு, அப்படியான ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு போனாரா? உன்னை தேடி வரவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா விடலை பருவங்க தானே சார், எல்லா பசங்க தானே சார், எல்லாம் வந்து 20லேருந்து 30 தான், எல்லாமே அணில் குஞ்சுகள் தானே சொல்கிறாங்க. புஷியானது ரோல் என்ன சார்? புஷியானது கேட்டால் அவரெல்லாம் வந்து ஒரு கட்சியோட பொதுச்செயலரா சொல்லுங்க பார்க்கலாம். அவருடைய லாங்குவேஜே போதும், அவர் எவ்வளோ பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்னு. ஊட்டாண்ட 84,000 சொல்ல இட்டாந்து லாங்குவேஜ் பாருங்கள். தமிழக வெற்றி கழகம், தமிழ் எப்படி தாண்டவம் ஆடுது பாருங்கள். அங்கே சொல்லியிருக்கணும் இவர் வந்து ரஜினி கிடையாது விஜய்ன்னு சொல்லிட்டு. அவங்க ஜென்ரேஷனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரஜினி தான். Vijay பண்ண விஷயத்த யாராவது வந்து பார்த்தீங்கன்னா, Vijay எனக்கு இதை பண்ணாருங்க, இப்போ நான் நல்லா இருக்கிறேங்க சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது வந்து தானாக வந்து பேட்டி கொடுக்குறாங்களா பாருங்கள், யாரும் கிடையாது இது வரைக்கும். சொல்லுங்கள். இல்லை ஏன் விஜயை சொல்ல சொல்லுங்கள், நான் என்னென்னலாம் நான் தான தர்மம்லாம் பண்ணியிருக்கிறேன் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன் சார். வணக்கம்.
சமீபத்தில் நடிகர் Vijay அவர்கள் ப்ரெஸ் எல்லாம் சந்திச்சிருக்காரு. ஆனால் அவங்க கேட்ட கேள்விக்கோ எதுக்கும் பதில் சொல்லலை. இது மாதிரி நான் வந்து ஷூட்டிங் போகிறேன், கொடைக்கானலுக்கு ஷூட்டிங் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. யாரும் வராதிங்க, யாரும் வராதிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க அவர் வரலன்னு சொல்லனா கூட இவங்க என்னென்ன வேலைகள்லாம் பண்ணாங்க உங்களுக்கு எல்லாமே தெரியும். எதுக்காக வந்து ஷூட்டிங் போகிறதா சொல்லிட்டு போகிறாரு?
ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம் சார். இதுக்கு முன்னாடி எத்தனை படம் ஷூட்டிங் போயிருக்காரு, எப்பயாவது சொல்லிட்டு போயிருக்காரா? சரி, அப்படியே நீங்கள் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறீங்கன்னா அரசியல்வாதியாக நீங்கள் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறதா வச்சுப்போம். அரசியல்வாதி அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. அப்போது வந்து அங்கே வந்துட்டு இந்த ப்ரெஸ்ஸை இங்கே மீட் பண்ணிவிட்டு, அதுவும் இங்கேயே எங்கே ஷூட்டிங் போகிறாரோ அங்கே ப்ரெஸ்ஸை மீட் பண்ணியிருந்தா கூட எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்டால் நான் ஷூட்டிங்காக வந்திருக்கிறேங்கன்னு சொன்னாலும் கூட அதில் ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் ஷூட்டிங் கிளம்பும் போதே நான் கொடைக்கானல் வரேன், வந்து ஷூட்டிங்காக வரேன் அப்படின்னு சொல்கிறது, அங்கே யாரும் வராதிங்க அப்படின்னு சொல்கிறதுலாம் என்ன அர்த்தம்னா, நீங்கள் எல்லாம் அங்கேயே வந்துடுங்கன்றது தான் பொருள். எல்லோரும் அங்கே வந்துடுங்க அப்படின்றது தான் பொருள். இதுக்கு முன்னாடி எத்தனை ஷூட்டிங் போயிருக்கிறாரு, அப்படியான ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு போனாரா? இது வரைக்கும் அப்படி போகல. சரி, அப்படியே நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் மீட் பண்ணால் கூட அங்கே அரசியல் சார்ந்த சில கேள்விகள் கேட்டால் அதுக்கு பதில் சொன்னோம், அது பதில் சொல்லாமல் ஓடுறாரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, திட்டமிட்டு நம்ம வந்து போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வரணும், அங்கே ஸ்தம்பிக்கணுன்றது அவருடைய எண்ணமாக இருக்குது. ஆனால் இப்போ இதில் என்ன இன்னொரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு வெக்கேஷன் டைம், இது லீவ் டைம். கொடைக்கானல் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் நிரம்பி வழியும். அந்த இடத்துல தேவையில்லாமல் வந்து இவருக்கு பெரிய கூட்டம் சேரணுன்றதுக்காக அதுதான் நான் சொல்கிறேன். இது வந்து இது ஒரு வகையான பப்ளிசிட்டி பைத்தியம்னு சொல்கிறேன் நான். வராதிங்க வராதிங்கன்னா வாங்க வாங்கன்னு பொருள்.
கூட்டம் சேராதீங்க சேராதீங்கன்னா கூட்டம் சேருங்கன்னு பொருள். இதுதான், இப்படி தான் நம்ம வந்து அதை வந்து மறைமுகமாக சொல்கிறது தான் இது. உண்மையிலேயே வந்து ஒரு தொண்டர்கள் மீது இல்லை ரசிகர்கள் மீது அக்கறை இருக்குமானால் இப்படியான தள்ளுமுள்ளு நடந்து கீழே விழுந்து பல பேருக்கு முட்டிகளில் வந்து சிராய்ப்பு வந்து கால் முட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டிருக்கு, பைக்கை போட்டு விழுந்துருக்குறாங்க. இப்படியான வந்து இருக்கும்போது நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு முன்னாடிலாம் எப்படி ரகசியமாக நீங்கள் ஷூட்டிங்க்கு வந்துட்டு போனீங்களோ அப்படி தானே போகணும். ஆனால் அதை விட்டுட்டு நான் இந்த தேதியில் இந்த இடத்துல நான் ஷூட்டிங்க்கு வரேன்னு சொல்கிறது, அங்கே யாரும் வராதிங்கன்னு சொல்கிறதுலாம் என்னென்னு கேட்டால் இது ஒரு வகையான மறைமுகமான ஒரு அறிவிப்பு தான். நீங்கள் வாங்க, கூட்டத்தை நம்ம காட்டுவோன்றது. கூட்டம் சேர்ந்தவங்களாம் தலைவனாக கிடையாது சார். அது மாதிரிலாம் எவ்வளோ பேருக்கு வந்து கூட்டம் சேர்ந்து காணாமல் போயிருக்கிறாங்க. பொறுத்து இருந்து பார்ப்போம்
இல்லை சார், குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீக் எண்டில் வந்து அவர் ஷூட்டிங் போகிறாரு. அந்த இடத்துல வந்து எவ்வளோ ஏற்கனவே கொடைக்கானல் வந்து அந்த ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேனா எக்கச்சக்கமான க்ரௌட் இருக்கும், எக்கச்சக்கமான டிராஃபிக் இருக்கும்.
சார். திட்டமிட்டு சார் வெக்கேஷன் டைம் லீவ் நாளில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள் வந்து ஆயிடுது. என்ன மொத்தமாகவே உங்களுக்கு வந்து வெக்கேஷன் லீவு, அதில் லீவ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடேஸு. அப்போது உங்களுக்கு அங்கே வந்து கூட்டம் நிரம்பி இருக்கும். அங்கே எதுக்குன்னா அங்கே போகும்போது அவர் அந்த வண்டியை விட்டு இறங்குறது, இது எல்லாமே ரோட் ஷோ தான். ஃபுல்லாகவே ஷோ காட்டுறது தான் நோக்கமே. அங்கே பொதுமக்கள் வந்து எவ்வளோ அவதிப்படுறாங்கன்றது வந்து கேட்டினா வந்து இது ஒரு வகையான வந்து கேட்டினா வந்து ஒரு அதிருப்தி தான். இந்த எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர்கள்ன்ற பேரில் வந்து இவங்க பண்ணுற அந்த அட்ராசிட்டி, பைத்தியகாரத்தனம், அதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. இப்போ பைத்தியங்களின் தலைவன் தான் அப்படி தான் சொல்லணும், வேற ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை
அதே மாதிரி வந்து ப்ரெஸ் பீப்புளை வந்து நான் வந்து கண்டிப்பாக சந்திப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரே சார்.
சார். ப்ரெஸ் மீட் நீங்கள் ப்ரெஸ்ஸை சந்திக்கும் போது இந்த விஷயத்துக்காக நான் வந்து ஷூட்டிங் போகிறேன், வேலை நிமித்தமாக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்னு வச்சுங்களேன். அப்போது வேலை நிமித்தமாக நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால் இது வந்து அரசியல் நடவடிக்கை கிடையாதுன்னு நீங்கள் டிக்ளேர் பண்ணுறீங்க. என்ன அப்போது வந்து உங்களுக்கு அந்த அரசியல் கேள்விகளை நீங்கள் தவிர்த்துட்டு போகிறீங்க. அப்போது நீங்கள் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தாக்கா அங்கே ரசிகர்கள் வரமாட்டாங்க. அப்போது ஒன்று ரசிகர்கள் வந்து Vijay சொல்கிற அந்த வார்த்தையை வந்து பொருட்படுத்தலை, மதிக்கலைன்னு தான் பொருள் இல்லையா? இதுதான், இப்படி தான் நம்ம பார்க்கணும். அரசியல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியாக நீங்கள் சந்திக்கிறீங்கன்னா அது தனியாக வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு சந்திக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் இது வந்து கேட்டால் வேலை நிமித்தமாக நீங்கள் போகிறீங்கன்னா ப்ரெஸ்ஸை மீட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சரி, அப்படியே நீங்கள் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறீங்க, அங்கே முழுமையான கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்களா? அதுவும் கிடையாது. அப்போ இது எதுக்காக என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கொடைக்கானல் வரேன் அப்படின்றத நீங்கள் மறைமுகமாக நீங்கள் வந்து ரசிகர்கள்கிட்ட சொல்கிறீங்க. இது ஒரு வகையான பைத்தியம் தான் சார், பப்ளிசிட்டி பைத்தியம் தான். நான் சொல்கிறேன், Vijay வந்து பப்ளிசிட்டி பைத்தியம்.
சரி, ஷூட்டிங் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே புஸ்ஸி ஆனந்த் வந்து இருக்காரே சார், அவருக்கும் சினிமாவுக்கும் என்ன சார் சம்மந்தம்?
அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்து கேட்டால் அவர் ரசிகர் மன்ற தலைவராக இருக்கிறாரு. இவரே இன்னும் சினிமா நடிகனாக தானே இருக்கிறாரு, இன்னும் அரசியல்வாதி ஆகலையே.
உண்மையிலே மக்கள் மீது ஒரு மரியாதை இருக்குமானால், மக்கள் மீது அக்கறை இருக்குமானால், இந்த மாதிரி ரோட்டில் இந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி வந்து தள்ளு முள்ளு நடக்குது, அப்போ மக்கள் வந்து எவ்வளோ பாதிக்கப்படுவாங்க. திடீர்னு ஒரு ஆம்புலன்ஸ் வந்ததுனாக்கா வழி இருக்கா, வழி இல்லை. இப்படியான ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்து கேட்டிங்கன்னா வந்து மக்கள் வந்து எதுக்கு நம்ம இந்த மாதிரி மக்களை எதுக்கு கஷ்டப்படுத்தணும்? உன்னை தேடி வரவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா விடலை பருவங்க தானே சார், எல்லா பசங்க தானே சார், எல்லாம் வந்து 20லேருந்து 30 தான், எல்லாமே அணில் குஞ்சுகள் தானே சொல்கிறாங்க. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு பொதுமக்கள் மீது அக்கறை கிடையாது. பொதுமக்கள் கிட்ட வந்து பொதுமக்கள் இப்போ அவதிப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இந்த தொல்லையை வந்து கேட்டால் ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க வராங்கன்னா பாதுகாப்புன்ற பேரில் வந்து கேட்டால் மக்களை வந்து பார்த்தீங்கன்னா பல பல மணி நேரம் காக்க வைக்கிறது, இப்படியான விஷயங்கள்லாம் நடந்தது. இப்போ அதே மாதிரி இப்போ நமக்கு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற தலைவர்லாம் எளிமையாக இருக்கிறாங்க. அது மு.க. ஸ்டாலினாக இருக்கட்டும், கலைஞர், இவங்கெல்லாம் வந்து கேட்டால் வந்து இவங்க ஒரு சாலையில் போனாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிஷம் தான் நமக்கு வந்து அந்த வெயிட்டிங்கில் இருக்க வேண்டியது இருக்கும். அவங்க பாட்டு போயிடுவாங்க, நம்ம பாட்டு கலைஞ்சு போயிடுவோம். ஜெயலலிதா இருக்கும்போது பல மணி நேரம் காக்க வச்ச கதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த மாதிரியான போக்குவரத்து இடையூறு ஆச்சுன்னா இங்கே ஏதாவது சாதாரண மக்கள் ஏதாவது வந்து கேட்டால் வந்து ஒரு காயப்படுறதோ அல்லது உயிரிழப்பு ஏற்படுறதோ அப்போ தான் வந்து இதோட வழி என்ன தெரியும். இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி ஆயிடுச்சு. இவர் என்னங்க வர இடத்துலாம் ஒரே கூட்டத்தை சேர்த்துட்டு ஒரே அமக்கலம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் இதெல்லாம் நெகட்டிவான பார்வையாக தான் பார்க்கப்படுது. இது வந்து இவங்க திருத்திங்கன்னா, ஆனால் இவங்க திருத்த மாட்டாங்க. இதில் புஷியானது ரோல் என்ன சார்? புஷியானது கேட்டால் அவரெல்லாம் வந்து ஒரு கட்சியோட பொதுச்செயலரா சொல்லுங்க பார்க்கலாம். அவருடைய லாங்குவேஜே போதும், அவர் எவ்வளோ பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்னு. ஊட்டாண்ட 84,000 சொல்ல இட்டாந்து லாங்குவேஜ் பாருங்கள். தமிழக வெற்றி கழகம், தமிழ் எப்படி தாண்டவம் மாட்டு பாருங்கள். 84,000 ஊட்டாண்ட இட்டாந்து அப்படி தானே இருக்குது. அவர் எங்கே அரசியல் கட்சி தலைவர் அவர் பொதுச் செயலர் இருக்கு நான் சொல்லுங்க பார்க்கலாம்.
சார், சமீபத்தில் கூட Vijay அவர்கள் வராருன்னு சொல்லி ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. அங்கே வந்து ஒரு பாட்டி வந்து வயதான மூதாட்டி வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியில் ரஜினின்னு சொல்லி டான்ஸ் ஆடுறாங்க. ரஜினி வராருன்னு சொல்லியா கூட்டு வந்திருக்காங்க.
சார் அதுதான் சார் அங்கே அப்பா எழுதிருங்க. இதெல்லாம் செட்டப் சார், இது புஷியானதோட செட்டப் சார். இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். கள்ளக்குறிச்சிக்கு போயிருந்த போது கள்ளக்குறிச்சியில் ஒரு பெண்ணை வந்து காலில் விழ வச்சாங்கல்ல, அது வந்து செட்டிங் அது. ஸோ வந்து இதுதான் உண்மையான விஷயம்னு கேட்டால் இது ஒரு வகையான செட்டிங்கு. அங்கே சொல்லியிருக்கணும் இவர் வந்து ரஜினி கிடையாது விஜயின்னு சொல்லிட்டு. அவங்க ஜென்ரேஷனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரஜினி தான். ஸோ அதனால் அவங்க வந்து நீங்கள் விளக்கமாக சொல்லியிருக்கணும். விஜய்ன்றது அவங்க வாயில் நுழையல. கரெக்டாக செட் பண்ணும்போது கரெக்டாக செட்டிங் பண்ணணும். இதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் இந்த மாதிரி வேலைலாம், இந்த மாதிரி மாமா வேலைலாம் வந்து எஸ்எஸ்சி தான் பண்ணார், சரிங்களா? அப்போ இப்போ வந்து கேட்டால் புஷியானந்த் செய்கிறாருன்னா அது வந்து கேட்டால் செய்யறதை கரெக்டாக செய்யணும். அதெல்லாம் எஸ்எஸ்சி வந்து சிந்தாமல் செதறாமல் பண்ணார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புஷியானந்த் கேட்டால் செய்து செய்து மாட்டிக்கிறாரு. இது வந்து செட்டிங். அதாவது வயசான கேள்விகளை எப்படி வந்து எம்ஜிஆர் எப்படி கட்டி அணைச்சாரோ இல்லை வந்து விஜயகாந்த் எப்படி கட்டி அணைச்சாரோ அந்த மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் எல்லா வீடியோவும் எடுத்து பாருங்கள், இந்த ரோட் ஷோவில் நடக்கிற அந்த வீடியோலாம் எடுத்து பாருங்கன்னா யாராவது வந்து ஒரு 40 வயசு 50 வயசு ஆட்கள் இருக்கிறாங்களான்னு நீங்கள் பாருங்கள். எல்லாமே 20லேருந்து 30க்குள்ள.
ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விடலை பருவம் தான். ஏன் விஜயோட ஜென்ரேஷன் அந்த 50 வயது ஆட்கள் கூட இல்லை. அப்போ அதில் வந்து என்ன தெரியுது? இது வந்து முழுக்க முழுக்க வந்து கேட்டால் காக்கா கூட்டம். இது எப்படி இது வந்து இந்த கார பூந்தி வாங்கி இல்லை இனிப்பு பூந்தி வாங்கி தூவுனீங்கன்னா எப்படி காக்காக்கள் அப்படியே ஃபுல்லாக வரும், அது சாப்பிட்ட உடனே காணாமல் போயிடும். அந்த மாதிரி தான் இதெல்லாம் எல்லாமே காக்கா கூட்டம் தான்.
இல்லை சார், ரஜினி வராருன்னு சொல்லி ஏமாற்றி கூப்பிட்டு வந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுதலை சார்.
உண்மைதானே சார்? உண்மைதானே சார்? எம்ஜிஆர், ரஜினி, விஜயகாந்த் இவங்களுக்குள்ள அந்த செல்வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இருக்கா? இல்லை. இவங்ககிட்ட இருக்கிற அந்த என்ன சொன்னால் அந்த தயால குணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, அந்த மாதிரியான குணம் கிடையவே கிடையாது. நான் மீண்டும் கூட அழுத்தமாக பதிவு பண்ணுறேன், கடந்த காலத்தில் நீங்கள் எடுத்து பாருங்கள், எங்கேயாவது வந்து ஒரு நிவாரண உதவி இவர் கொடுத்துருந்தாருன்னா வந்து அந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பேசுவாங்க அதை பற்றி. இப்போ விஜயகாந்துக்கு எப்படி பேசுனாங்க? விஜயகாந்தை வல்லன்னு சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? அவ்வளோ உதவிகள் போய் சேர்ந்துருக்கு. ரஜினியும் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வந்து கேட்டால் வந்து திருமணம் பண்ணி வச்சிருக்கிறாரு, பல பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறாரு, அதெல்லாம் இருக்குது. இவர் விஜய் செய்த உதவி செய்து உதவி பெற்றவர்கள் யாராவது சொல்ல சொல்லுங்கள். Suriya கூட வந்து பார்த்தீங்கன்னா அறம் ஃபவுண்டேஷன் வச்சு ஏதோ வந்து மக்களுக்கு வந்து பண்ணுறாரு. அஜித் வந்து பார்த்தீங்கன்னா பார்வையற்றவங்களுக்கு சிகிச்சைக்காக பண்ணுறாரு. விஜய் பண்ண விஷயத்தை யாராவது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் எனக்கு இதை பண்ணாருங்க, இப்போ நான் நல்லா இருக்கிறேங்க சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது வந்து தானாக வந்து பேட்டி கொடுக்குறாங்களா பாருங்கள், யாரும் கிடையாது இது வரைக்கும். சொல்லுங்கள். இல்லை ஏன் விஜயை சொல்ல சொல்லுங்கள், நான் என்னென்னலாம் நான் தான தர்மம்லாம் பண்ணியிருக்கிறேன் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது. இப்போவே ஈரக்கையை வந்து உதறல சார். ஏன்னா பணம் செலவு பண்ணாமல் எப்படியாவது வந்துடணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சப்போஸ் இது வந்து வந்து போட்டு பார்க்கறது அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளிக் ஆனோம்னா பார்க்கலாம், இல்லைன்னா அப்படியே வந்து நம்ம வந்து மறுபடியும் சினிமாவுக்கு போயிடலாம். ஸோ அந்த டெஸ்ட் இந்த ரசிகர்களை வந்து அதே சூட்டில் வச்சுருக்கிறதுக்கு தான் இந்த ரோட் ஷோ இதெல்லாம் பண்ணுறது. நல்லா தெரியும் அரசியலில் இன்றைக்கி அனாதை விஜய் கூட்டணிக்கு யாரும் தயாராக இல்லை. போனால் ஒரு 40 சீட்டு வாங்கிக்கணும் வேணால் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கிட்ட வேணால் போகலாம், அவ்வளோதான். அப்படி போனால் கதை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். விஜய்க்கு பொறுத்த வரைக்கும் அரசியல் ஸ்கோப் கிடையாது சார். கூட இருக்கிறவங்க ஏமாத்துறாங்கன்னு வேணால் சொல்லலாம், அதை ஏமாத்துறாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா விஜய் வந்து பெரிய முதலீடு ஒன்றும் கிடையாது இந்த அரசியலில். வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏதாவது செலவுகளோ பண்ணி லாஸ் ஆகிறாரா ஒன்றும் கிடையாது. எல்லாம் ஊர் தலையாரத்தை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது சொந்த பணத்தை இது வரைக்கும் இன்னும் அரசியல் நான் சொல்கிறேன், எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொத்துக்கள்லாம் விற்றார் அரசியல் கட்சிக்கு வந்தபோது. குறைஞ்சபட்சம் ஆஃபீஸ் கூட பார்த்தீங்கன்னா எத்தனையோ கல்யாணம் 9 கல்யாண மண்டபம் இருக்குது சென்னையில் மட்டுமே. ஒரு கல்யாண மண்டபத்தில் ஆஃபீஸை வைக்கலாம். அதை விட்டுட்டு பனையூர்லேயே வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 ரூமில் ஆஃபீஸை வச்சுருக்கோம்னா என்ன சொல்ல முடியும்? அப்போ என்ன பொருள்? கல்யாண மண்டபத்தை எடுத்தோம்னாக்கா அந்த வாடகை போயிடும், லாஸு. அதனால் இருக்கிற பனையூர்லேயே பக்கத்துலேயே வச்சுக்கிட்டா முடிஞ்சு போச்சு. இல்லைனா இதே சிட்டிக்குள்ளேயே 9 கல்யாண மண்டபம் இருக்குது, பல ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்குது சென்னையிலேயே. ஏன் ஒரு இடத்துல ஆஃபீஸ் இல்லை? ஆனால் அவங்கெல்லாம் அப்படி இல்லை. விஜயகாந்த் தன்னுடைய கல்யாண மண்டபத்தை ஆஃபீஸ் ஆக்கினார்.
எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து கேட்டால் வந்து அவை சண்முக ரோட்டில் கேட்டால் பெரிய வந்து பிரம்மாண்டமான ஒரு ஆஃபீஸ் வச்சுருந்தாங்க. ஜெயலலிதாவும் அந்த ஆஃபீஸில் தான் இருந்தாங்க. ஸோ கட்சிக்கு சொந்த ஆஃபீஸே கிடையாது சார். இவனுக்கு வந்து கேட்டால் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் வச்சுருக்காங்க. ஏன்னா சௌகரியமாக இருக்கும், அங்கே தான் எல்லாம் அவங்களுடைய ஆட்கள் எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. அதனால் ஈஸியாக அப்படியே வந்துட்டு போயிடலாம். சரி, 10க்கு 10 இருக்கிறதே வந்து சின்னதாக ஒரு கட்சி ஆஃபீஸாக ஒரு கம்பீரமாக ஏதாவது இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஃபோட்டோ ஏதாவது காப்பாற்றிருப்பீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஏன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கணும், அப்போ தான் 10 வந்து உடனே வந்துட்டு போகணும். ஏன் இதே வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோட்லேயோ இங்கே வந்து வடபழனிலையோ இல்லை பெரிய ஆஃபீஸை வந்து பிரம்மாண்டம் சென்னைக்கு மத்திய மையத்தில் ஏன் கொண்டு வரல? எல்லாம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிறவனே பார்த்தீங்கன்னா சோத்தை கட்டின்னு போகிறான், அரை நாள் ஆகிடும் வீட்டுக்கு போய் வந்து ஆஃபீஸை போய் பார்த்துட்டு வரத்துக்கு. ஸோ ஆனால் இன்னும் ஃபண்டமெண்டலாக கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இயங்கலை sir.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம கேப்ஸ்டோன் ஹாலிடேஸ். இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.